Welcome to studio news. நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா நம்ம திரும்ப எடப்பாடி பழனிசாமி உட்பட ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா ஒரு பதட்டமாகவே தான் இருக்காங்க. ஸோ எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்க டி ஜெயக்குமார், அதே மாதிரி சி வி சண்முகம் இவங்கெல்லாம் பாஜக எதிர்ப்பு மனையில் தான் இருக்காங்க. பாஜக வந்துடக்கூடாது, எடப்பாடி பழனிசாமி அதான் நினைக்கிறாரு. ஆனால் வேலுமணி இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பாஜக ஆதரவு உள்ளவங்க. ஸோ மத்தியில் பார்த்தீங்கன்னா திருப்பியும் வந்து பாஜக வர்ற சூழ்நிலையில் எடப்பாடி பழனிசாமி உட்பட முன்னாள் அமைச்சர்கள்லாம் மிகப்பெரிய லெவலில் நெருக்கடி வந்துடும். ஸோ இந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸோட வாரிசு நிறைய இடங்களில் அவர் அப்பா விரைவில் மத்திய அமைச்சர் ஆக போகிறான்ற மாதிரி வந்து பேச்சுக்கள் போயிட்டுருக்கு. ஸோ ஓபிஎஸ் மத்திய அமைச்சர் ஆயிடுவான்ற மாதிரி வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. இது கமலாலயத்துக்கு வந்து கேட்க பிஜேபி உள்ளவங்க சிரிக்க ஆரம்பிச்சாங்க. ஏன்பா நீங்கள் வந்து டென்ஷன் ஆகுறீங்க, அது ஜெயிக்கிறதே பார்த்தீங்கன்னா ஒரு நெருக்கடியான ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. ஸோ நம்மளுக்கு தெரியும் அண்ணாமலை பார்த்தீங்கன்னா மாநில தலைவராக இருக்கார். அவர் பதவியே தப்புமா இல்லையான்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அங்கேயே ஒரு உள்ளடி வேலையெல்லாம் நடந்துட்டு இருக்கதா சொல்கிறாங்க. ஸோ அண்ணாமலையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து போராடிட்டு இருக்காரு. உட்கட்சியில் பார்த்தீங்கன்னா யார் யார் எதிர்க்கிறான்னு சொல்லி லிஸ்ட் எடுத்து அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓரம் கட்டுறதுக்கு என்னென்ன வேலை பார்க்க முடியுமோ பார்த்துட்டு தான் இருக்காரு. ஸோ இதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தெரியும் கேசி பழனிசாமி அதிமுகவில் முன்னாடி எம்பியாக இருந்தவர், எம்ஜிஆர் காலத்து ஆள். இப்போ அவர் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. டி ஜெயக்குமார் பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா குறித்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் பெருமையாக பேசிகிட்டு இருக்காரு. ஜெயலலிதா பார்த்தீங்கன்னா இந்துத்துவா இந்த விமர்சனத்துக்கெல்லாம் பதிலடி கொடுத்துருக்காரு. ஆனால் கேபி முனுசாமியை நம்பாதீங்க, கேபி முனுசாமி பேச்சை கேட்டு தான் வந்து ஓபிஎஸ்ஏ வீணாக போனார், இப்போ எடப்பாடி பழனிசாமி வீணாக போக போகிறான்ற மாதிரி வந்து ஒரு விஷயத்த வந்து முன்னிறுத்தியிருக்காரு. அப்போ கேபி முனுசாமி பார்த்தீங்கன்னா கட்சியை உடச்சிருவான்ற மாதிரி பேச்சுக்கள் போயிட்டுருக்கு. ஏன்னா அவருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த அந்த பதவி, அந்த நாற்காலி மேலே, பொதுச்செயலாளர் நாற்காலி மேலே மிகப்பெரிய ஒரு ஆசை இருக்கதா சொல்கிறாங்க. என்னதான் எஸ்பி வேலுமணி இவங்ககிட்டலாம் மிகப்பெரிய லெவலில் வந்து ஆளுமை மிக்க மாவட்ட செயலாளர்கள், அதே மாதிரி எம் எம்எல்ஏக்கள் இவங்கெல்லாம் இருந்தாலுமே கேபி முனுசாமி ஒரு சமயத்தில் வரும்போது சுயநலவாதின்றாங்க. அதாவது டக்குன்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு என்ன வேணுமோ காய் நகர்த்துவார் டக்குன்னு. அதாவது இப்போ எஸ்பி வேலுமணிக்கே ஒரு பிரச்சனை போது வந்து நான் அந்த பதவியில் உட்காரன்ற மாதிரி முன்னிருந்து வருவார். அதாவது மொதல் அவர் வந்து கட்சிக்குள்ளே இல்லாமல் இருந்தார். ஸோ இந்த தர்ம யுத்தம் மூலமாக தான் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் மூலமாக அந்த கட்சிக்குள்ளேயே வந்தார். டக்குன்னு இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணியிருக்காரு. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது கேபி முனுசாமி பார்த்தீங்கன்னா சைலண்ட்டாக இருப்பார், பெரிய லெவலில் அணி உருவாக்க மாட்டார், லாபி பண்ண மாட்டார். ஆனால் அவருக்கு ஒரு சான்ஸ் கிடைத்தா யூஸ் பண்ணிக்கோன்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ பிஜேபி பார்த்தீங்கன்னா மத்தியில் ஆட்சி வந்தால் கண்டிப்பாக வந்து ஒரு மிகப்பெரிய லெவலில் வந்து அதிமுகவுக்கு நெருக்கடி வரும். அதிமுக கட்சியை தூள் தூளாக உடச்சிருவாங்க. இப்போ சசிகலாமே பார்த்தீங்கன்னா பிஜேபி எதிர்த்து பேசாமல் இதுக்கு முக்கியமான காரணம் ஏதாச்சும் ஒரு வழக்கில் தூக்கி உள்ளே வச்சுருவாங்கன்ற பயம். அதே மாதிரி இந்தியா ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் ஜெயிச்சிருமோன்ற மாதிரி ஒரு எல்லாருமே ஒரு உற்சாகத்தில் இருக்காங்க. இந்த திமுக சேர்ந்தவங்கெல்லாம் காங்கிரஸ் கண்டிப்பாக ஜெயிச்சிருங்க இந்தியா கூட்டணின்றா அப்படின்ற மாதிரி பேசிக்க போயிட்டு இருக்கு. இன்னும் ரிசல்ட்டே வரல, எம்பி எலெக்ஷன் யார் யார் ஜெயிச்சான்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே இங்கே இருக்க தமிழ்நாட்டில் இருக்க ஒரு வாரிசோட அமைச்சர் ஒரு வாரிசு ஒரு அமைச்சர் பார்த்தீங்கன்னா அவரோட வாரிசு களமிறங்கியிருந்தார். அவர் என்ன சொல்கிறது, எனக்கு மத்தியில் வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சர் பதவி வாங்கித்தாங்கப்பான்ற மாதிரி. இது தலைமைக்கு போக ஏன்ப்பா இன்னும் ஜெயிக்கவே இல்லை, இன்னும் ரிசல்ட்டே வரலப்பா, ஏன்ப்பா அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா துடிக்கிறீங்கன்ற மாதிரி வந்து கேள்வி கேட்டிருக்காங்க. பட் இந்தியா கூட்டணி ஜெயிக்குமா பிஜேபி ஜெயிக்குமான்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய லெவலில் போட்டி இருக்குது. ஆனால் உட்கட்சியில் பார்த்தீங்கன்னா ஒருவேளை வந்து பிஜேபி ஜெயிச்சு ஓரளவுக்கு தான் பெர்ஃபார்மன்ஸ், நானூறு சீட்டு ஜெயிக்காமல் பெரும்பான்மை எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு தான் ஜெயிச்சாங்கன்னா மோடியை வந்து பிரதமர் வேட்பாளரை அறிவிச்சு இப்போ அறிவிச்சிருக்காங்க பிரதமர் வேட்பாளர் பிஜேபிக்குன்று. ஆனால் அது மாறுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குன்றாங்க. ஏன்னா பிஜேபிக்குள்ளே உள்ளடி வேலை நிறைய நடந்துட்டு இருக்கதா சொல்கிறாங்க. ஒருவேளை பார்த்தீங்கன்னா மித்த வேற பிஜேபியை சேர்ந்தவரா ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, முன்னிறுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதை தான் பார்த்தீங்கன்னா பிஜேபியை சேர்ந்த சுப்பிரமணிய சுவாமி இப்போ அவர் சொல்லியிருக்காரு. இப்போ மோடியை முன்னிறுத்திருக்காங்க, பட் அவர் வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து கம்மி தான். வேற ஆளை தான் பார்த்தீங்கன்னா அவர் பத்து வருஷம் இருந்துட்டார், இப்போ வேற ஆளை தான் போகணுன்ற மாதிரி அவர் சொல்லியிருந்தார். இப்போ உட்கட்சிலையும் பார்த்தீங்கன்னா இது வந்து உக்கிரமாயிருச்சுன்றாங்க. நிறைய பேர் வந்து மோடிக்கு எதிராக வந்து போர்க்குடி தூக்கிட்டாங்கன்ற ஒரு கேள்வி. ஸோ அவருக்கும் கொஞ்சம் டென்ஷனாக இருக்குது. கன்னியாகுமரியில் போய் வந்து பார்த்தீங்கன்னா தியானம் பண்ணாலுமே அவர் பயத்தில் தான் பண்ணுறன்ற மாதிரி பேச்சுக்கள் போயிட்டுருக்கு. நிறைய சோர்சஸ் வச்சு பார்க்கும்போது ஒருவேளை வந்து பிஜேபியே திருப்பி வந்தாலுமே மிகப்பெரிய ஒரு மாற்றம் இந்த வாட்டி நிகழ்ந்துன்றாங்க. ஏன்னா வந்து ஒரு சில விஷயங்களை வந்து பிஜேபி கோட்டை விட்டாங்க. இப்போ நிறைய கட்சிகளை உடச்சி அது தூள் தூளாக்கி அந்த இடத்துல ஆட்சி பிடிப்பாங்க பிஜேபி. இப்போ மகாராஷ்டிரா நம்ம பார்த்துருப்போம், சிவசேனா கட்சி என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு தெரியும். அதே மாதிரி தேசியவாத காங்கிரஸ் என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருப்போம். ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில் தங்களோட கட்சியை பார்த்தீங்கன்னா காப்பாற்றிக்கிறதுக்கு நிறைய பேர் போராடிட்டு வர்றாங்கன்ற மாதிரி ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா முன்னிறுத்துறாங்க. பிஜேபி ஆட்சிக்கு வந்தால் திருப்பியும் மிகப்பெரிய லெவலில் வந்து நெருக்கடி தான் உண்டாகும்ன்ற மாதிரி வந்து பிரச்சாரம் எல்லாருமே பண்ணியிருந்தாலுமே நிறைய பேர் வந்து பிஜேபி வரணும் அப்படின்றவங்கெல்லாம், அதாவது பிஜேபிக்கு கூட்டணியில் இருப்பாங்கல்ல அவங்கெல்லாம் வரணுன்றவங்கெல்லாம் இப்பயே புக் பண்ணி வைக்கிறாங்க. எனக்கு மத்திய அமைச்சர் பதவி தாங்கன்ற மாதிரி எல்லாருமே புக் பண்ணி வச்சாலும் இன்னும் ரிசல்ட் வரல, ரிசல்ட் வந்தோன்னா தான் தெரியும், அமைதியாகவே இருங்கன்ற மாதிரி வந்து கொஞ்சம் எல்லாருமே காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு இருந்தாலுமே இப்போ அமித்ஷா, மோடி இவங்க எல்லாமே வந்து ஓர் அணியில் இருக்காங்க. இப்போ அமித்ஷா பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான ஒரு பொறுப்பில் இருக்கார், உள்துறை அமைச்சராக இருக்கார். ஸோ இவங்களுக்கே திருப்பி வாய்ப்பு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு உட்கட்சியில் ஒரு சில முணுமுணுப்புகள் இருக்க தான் செய்யுது. இப்போ அண்ணாமலைக்கும் பார்த்தீங்கன்னா எதிர்கட்சி அந்த அந்த லெவலுக்கு போயிடணும், ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா எதிர்கட்சி தலைவராச்சும் நம்ம போயிடணும், எதிர்கட்சி லெவலாக ஜெயிச்சிடணுங்கிற ஒரு எண்ணம் இருந்துச்சு. பட் அதெல்லாம் நிறைவேறுமா இல்லையான்னு தெரியல. குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா அதிமுக வந்து மூன்றாவது இடத்துக்கு போயிடுன்ற மாதிரி பேச்சுக்கள் போயிட்டு இருந்துச்சு. பட் வந்து மூன்றாவது இடத்துக்கு போனாலுமே ஒரு சில இடங்கள் போகலாம், தருமபுரி, தேனி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம், திருநெல்வேலி, அதே மாதிரி கோவையில் சான்ஸ் பை சான்ஸ் இருக்குது. அப்படி ஒரு சில இடங்கள் பார்த்திங்கன்னா எண்ணி ஒரு இடங்கள் தான் மூணாவது இடத்து போகும் அதிமுக. பட் வந்து எல்லா எலெக்ஷன்லேயும் பார்த்திங்கன்னா அதிமுக பெர்ஃபார்மன்ஸ் பார்த்திங்கன்னா அந்த தலைவருக்கான ஓட்டு வாக்கு வங்கி தக்க வச்சுட்டு தான் இருக்காங்க. ஸோ இப்போ எடப்பாடி பழனிசாமி ஃபேஸ் பண்ண தேர்தலெலாம் தோல்வியாக இருந்தாலுமே ஓரளவுக்கு ஓட்டு வாங்கியிருக்காங்க. ஏன்னா வந்து சில தோல்விகள் பார்த்திங்கன்னா ஜெயலலிதா இருந்த காலகட்டத்திலேயே அவங்க பெற்றிருக்காங்க. ஸோ கருணாநிதி மிகப்பெரிய அரசியல்வாதி, அவருமே பார்த்திங்கன்னா தோல்வி கண்டிருக்காரு. ஏன்னா பத்து வருஷம் பார்த்திங்கன்னா சட்டமன்ற தேர்தலில் தோற்றுருந்தாங்க. நம்ம தெரியும் ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேயும் சரி பதினாலுலேயும் தோற்றுருந்தாங்க. இப்போ ஜெயலலிதா அதிமுக தான் ஜெயிச்சிருந்தாங்க. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா அவருக்கு பவர் இல்லைன்னு சொல்ல முடியாது. அவருக்குமே மிகப்பெரிய ஒரு அரசியல்வாதி. ஸோ எடப்பாடி பழனிசாமி அதை மென்ஷன் பண்ணியே தன்னை தக்க வச்சுக்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு விஷயம், காங்கிரஸ் மத்தியில் வந்தால் எடப்பாடி பழனிசாமி ஓரளவுக்கு தப்பிக்க முடியும். காங்கிரஸ் ஒருவேளை மத்தியில் ஆட்சியே வரல, பிஜேபி தான் வந்துச்சுன்னா கண்டிப்பாக கட்சியை உடச்சிருவாங்க. அது வேலுமணியை வச்சே நடக்கிறதுக்கான அதிகமான சாத்தியக்கூறுகள் இருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ எடப்பாடி பழனிசாமி அணியை சேர்ந்தவங்க நிறைய பேர் ஒரு பதட்டத்திலேயே இருக்காங்க. பிஜேபி ஆட்சி வந்தால் நிறைய முன்னாள் அமைச்சர் மேலே ஏகப்பட்ட வழக்கு இருக்குது, நிலுவை இருக்குது. விஜயபாஸ்கர் அந்த குட்கா வழக்கு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா க முன்னாள் அமைச்சர் காமராஜ் அவர் மணி ஏகப்பட்ட வழக்கு இருக்குது. தங்கமணி, வேலுமணின்னு சொல்லிட்டு ஒரு குரூப்பே. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா அதானி அவங்க வந்து இந்த நிலக்கரி தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து இந்த மின்சாரம் தயாரிக்கிறதுக்காண்டி ஏடிஎம்கே பிடிஎல்ல வாங்கினதாக சொல்கிறாங்க. ஒரு தரமற்ற கம்மியான விலையை வந்து அதிக விலையை கொடுத்து வாங்கியிருக்காங்கன்னு சொல்லிட்டு மெகா ஊழல்னு சொல்லிட்டு மாதிரி வந்து இப்போ மிகப்பெரிய குற்றச்சாட்டு. அது பார்த்திங்கன்னா இப்போ ஒரு நார்த் இந்தியன் பத்திரிகையாளர் ஒரு ஆங்கில பத்திரிகை வெளியாயிருந்துச்சு. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது திருப்பி பிஜேபி ஜெயிச்சாங்கன்னா கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமி உட்பட நிறைய பேர் பார்த்திங்கன்னா அதிமுகன்னு சொல்லவே முடியாது. பிஜேபி கட்சியில் ஐக்கியமாயிட்டாங்கன்றா சொல்ல முடியும். சும்மா அதிமுக பேர் வச்சுக்கலாம். இப்பயே பார்த்திங்கன்னா அதிமுக பேரில் பிஜேபிக்காரங்க உள்ளதாக இருக்காங்க. குறிப்பிட்டு வேலுமணி, தங்கமணி இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா அதிமுக வெளியே இருக்க பார்வைக்கு தெரியும். பட் அவங்கெல்லாம் பிஜேபி தீவிர ஆதரவாளர்கள். இப்போ இந்த தேர்தல் முடிஞ்சோன ரிசல்ட்டுக்கு அப்புறம் தான் தெரியும் யார் வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி காலி பண்ண போகிறான்னு சொல்லிட்டு. அது வேலுமணியாக கூட இருக்கலாம்ன்ற மாதிரி அதிகமாக சொல்கிறாங்க. பட் அதுக்கு சாத்தியக்கூறுகள் அதிகம்ன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks வாட்சிங்.